அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருந்துறை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் அதிமுக வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக கூட்டணியில் நம்ம கூட்டணி விவரங்கள் அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். அந்த வகையில் பார்க்குறப்ப அதிமுக 40.65%மும் 80,941 வாக்குகளும் பெறத்துக்கு அதிமுகவுக்கு இந்த தொகுதியில் மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புது கட்சிகள், அதாவது புது கழக நிர்வாகிகள்லாம் பெருந்துறையில் வந்திருக்காங்க. அதே மாதிரி என்டி அவர் தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் வந்து ஒரு பெருந்துறையில் ஆளுமை நிறைந்த ஆளாக இருக்காரு. அதனால வச்சு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இந்த இடத்துல சர்வ பலம் இருக்கு. பட் ஆனால் டேட்டா வைஸ் பார்க்குறப்போ அவங்களால பெற முடியல. தன்னிச்சையாக நின்று அவர் 10,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ 35.82% திமுக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 71,321 வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு திமுகவுக்கு இந்த இடத்துல வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த அளவுக்கு 8.45%மும் 16,832 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவும் திமுகவும் ஒரு பெஸ்ட் வே இந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த வகையில் அந்த டேட்டால அதிமுக மிகப்பெரிய அளவில் முன்னாடி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அவங்கள மீறி நாம் தமிழர்களால் வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சீமான் அவர்கள் எழுச்சி புரட்சி எல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு கோப்படத்தில் வர மாதிரி ஏதோ ஒன்று ஒரு மேஜிக் நடந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் தாவேக்காக்கும் என்டிகேக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 8.45%மும் 16,832 வாக்குகளும் இந்த தொகுதியில் பெறுவாங்க. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 11.55%மும் 23,002 வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது வந்து ஒரு நீங்கள் இதை ஒரு ஃபண்டமெண்டலாக வச்சுக்கலாம். இந்த தேர்தலில் இவ்வளோ வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இதை விட அதிகமாக நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத என்டிகே சார்பிலையும் டிவிகே சார்பில் இருக்க கழக நிர்வாகிகள் வந்து ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னா சில பல போராட்டங்களை மீறி தான் வரணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ இதை நீங்கள் நல்லா போராடுங்க, போராடி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதுவும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அதே ஆசை தான். நீங்களும் வெற்றி பெற்று எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும். எல்லா மக்களும் எல்லா வருடமும் அதிமுகவையும் திமுகவையும் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அது யார் வந்தாலும் சரி, பெருந்துறை மக்களும் சரி, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களும் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க தயாராக இருக்காங்க. ஸோ நம்ம அவங்க கண்ணுக்கு எப்படி தெரியணும் அப்படிங்கிறதுல தான் கழக நிர்வாகிகள்லாம் கண்டிப்பாக விழிப்புணர்வு.